விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகருக்கு ஏன் கொழுக்கட்டை நைவேத்தியம் செய்கிறோம் தெரியுமா? இந்திய கலாச்சாரத்தில் முழுமுதற் கடவுளாக வணங்கப்படுவது விநாயக பெருமானை தான். விநாயகர் சதுர்த்தி ஆண்டுதோறும் ஆவணி மாதத்தின் வளர்பிறை சதுர்த்தி நாளன்று கொண்டாடப்படுகிறது. விநாயகருக்கு படைக்கப்படும் மிக முக்கியமான நைவேத்தியங்களில் ஒன்று கொழுக்கட்டை. கொழுக்கட்டை இல்லாமல் விநாயகருக்கு படையல் நைவேத்தியம் என்பது இருக்காது. இந்தியா மட்டுமல்லாது உலகம் முழுவதிலும் விநாயகர் சதுர்த்திக்கு பிரசாதமாக கொழுக்கட்டை எனும் இனிப்பு வகையை படைக்கின்றனர். கதைகளின்படி ஒரு முறை சிவபெருமான் தன் மனைவி பார்வதி மற்றும் மகன் விநாயகருடன் அத்ரி என்ற முனிவரை சந்திக்க அவரது குடிலுக்கு சென்றனர். அங்கு அவரது மனைவி அனசூயா அறுசுவை விருந்து தயாரித்தார். ஆனால் விநாயகனின் பசி எவ்வளவு சாப்பிட்டாலும் அடங்கவில்லை. விநாயகன் சாப்பிடும் வரை சிவபெருமானும் காத்திருந்தார். அனசூயாவும் என்ன செய்வதென்று தெரியாமல் தவிக்கிறார். குழந்தையின் பசி அடங்கும் என்று ஒரு இனிப்பான உணவை பரிமாறுகிறார். அதனை சாப்பிட்டவுடன் பெரிதாக ஏப்பம் விட்டாராம் குழந்தை விநாயகன். அனசூயாவிடம் இது என்ன இனிப்பு என்று பார்வதி கேட்டபோது அதன் பெயர் கொழுக்கட்டை என்று கூறினார். விநாயகரின் பசியை இந்த இனிப்பு வகை ஆற்றியதால் இனி வழிபடும் பக்தர்கள் 21 கொழுக்கட்டைகளை விநாயகருக்கு படைக்க வேண்டும் என வரம் கேட்டுள்ளார். அதனால்தான் விநாயகர் சதுர்த்திக்கு இனிப்பு கொழுக்கட்டை படைக்கப்படுகிறது. இந்த கொழுக்கட்டையின் தத்துவம் என்னவென்றால், ஆன்மா என்ற இனிப்பான பூரணத்தை பொதித்து இந்த உடலையே ஆண்டவருக்காக அர்ப்பணிக்கிறோம் என்பதாகும். மற்றும் மேல்புறம் இருக்கும் மாவு பொருள் அண்டம், அதன் உள்ளே இருக்கும் பூரணம் பிரம்மம். நமக்குள் இருக்கும் பூரணம் போன்ற நல்ல பண்புகளை மறைப்பது மாயை. இந்த மாயையை விளக்கிவிட்டால் நமக்குள் இருக்கும் பூரணத்துவம் என்னும் நல்ல பண்புகள் வெளிப்படும் என்பதே கொழுக்கட்டை உணர்த்தும் தத்துவம். இந்த விநாயகர் சதுர்த்தி நாளில் விநாயகருக்கு கொழுக்கட்டை அளித்து வழிபடுவது போன்று நமது ஆன்மாவையும் உடலையும் இறைவனுக்கு அர்ப்பணித்து வாழ்வில் நலம் பெறுவோம்.